சின்னத்தாயி, சின்னத்தாயி. என்ன செல்வி, திடீர்னு காத்து என் பக்கம் அடிச்சிருக்கு? என்ன விஷயம்? ஏன் அங்கே நிக்கிற? வா, வந்து உட்காரு. விஷயத்தை நான் சொல்றேன் சின்னத்தாயி, அதுக்காண்டி தானே வந்திருக்கேன். முதல்ல நீ பால்கோவா எடுத்து சாப்பிடு. யம், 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 யம். பால்கோவா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு செல்வி. ஆமா, என்ன திடீர்னு நீ பாட்டுக்கு வந்த பால்கோவெல்லாம் எடுத்து சாப்பிடுன்னு சொல்லுதா? என்ன, ஏதோ விசேஷமா? ஆமா சின்னத்தாயி, நான் பாட்டி ஆயிட்டேன், அதுக்கு தான் உனக்கு பால்கோவா கொண்டு தந்தேன். என்ன சின்னத்தாயி, எதுக்கு இப்ப நீ இப்படி ஷாக் ஆகும்? உன் பையனுக்கு தான் இன்னும் கல்யாணமே பண்ணி வைக்கலையா, அப்புறம் எப்படி நீ பாட்டி ஆக முடியும்? <laughs> ஓஹோ, அதுக்கு தான் நீ இப்படி ஷாக் ஆகுற மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சிருக்கிறியாகும். நான் முழுசா விஷயத்த சொல்லைக்கு முன்னாடி உன்னை யார் அவசரப்பட சொன்னா? என்ன செல்வி, காலையில என்கிட்ட வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கா? உன் பையனுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள நீ எப்படி பாட்டியாக முடியும்? கேட்டா நான் முழுசா விஷயத்த சொல்லலங்கா. என்ன விஷயம், சீக்கிரம் சொல்லி தொலை. என்ன சின்னத்தாயி, எதுக்கு இப்ப இப்படி கோவப்பட்டுட்டு கிடக்கா? நான் விஷயத்த சொல்லதுக்கு முன்னாடி நீ பாட்டுக்கு ஷாக்காவுகா, கோவப்படுகா. உனக்கு ப்ரெஷர் இருக்கும்னு நினைக்கேன். மருமகள்கிட்ட சொல்லி முதல்ல ஆஸ்பத்திரியில போய் செக் பண்ணி பாரு. பிரஷர் இல்ல, கிரஷர் இல்ல, நீ முதல்ல விஷயத்த சொல்லு, என் மண்டை வெடிச்சிடும் போல இருக்கு. <laughs> என்ன சின்னத்தாயி நீ, உன்னை பார்த்தா எனக்கு காமெடியா இருக்கு. விஷயத்த சொல்லுனா காமெடியா இருக்கு, கீமெடியா இருக்குன்னு சொல்லிட்டு கிடக்கா. விஷயத்த முதல்ல சொல்லுடி. சரி சரி, மறுபடியும் டென்ஷன் ஆயிராத, நான் விஷயத்த சொல்லுங்க. எங்க அக்காளுக்கு மோளுக்கு இன்னைக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு, அதான் நான் பாட்டி ஆயிட்டேன்னு சொன்னேன். இந்த விஷயத்த முழுசா சொல்லைக்கு முன்னாடி தையத்தக்க தையத்தக்கன்னு நீ பாட்டு கடந்து குதிச்சிட்டு கிடக்கா. ஓஹோ, அப்படியா செய்தி? அதைத்தான் நீ சொன்னியா? நானும் கல்யாணம் முடியாத பையனை வச்சுட்டு எப்படி பாட்டி ஆக முடியும்னு சொல்லி ஷாக் ஆயிட்டேன் ஒரு நிமிஷம். ஆனா பரவாயில்லையே செல்வி, உன்னை உண்மையிலே பாராட்டணும். உன் அக்காளுக்கு மோளுக்கு குழந்தை பிறந்தைக்கு நீ வந்து ஸ்வீட் தந்துட்டு இருக்கா, பரவாயில்லையே. நீ வேற சின்னத்தாயி, எங்க அக்கா இப்பதான் 1 கிலோ பால்கோவாவை வாங்கிட்டு வந்து குழந்தை பிறந்தைக்காண்டி என்கிட்ட கொண்டு வந்து தந்துட்டு போனா. 1 கிலோவையும் நான் வச்சு சாப்பிட்டுட்டு சுகர் பிடிச்சு சாவதுக்கா? அதான் உனக்கு கொண்டு வந்து தந்தேன். என்ன ரெண்டு கிழவிகளை உட்காந்து என்ன பேசிட்டு இருக்குன்னு தெரியலையே. இந்த கிழவி வேற கையில பால்கோவாலாம் வச்சிருக்கு. என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிடணுமே. சரி, என்னதான் பேசுறாவனு ஒரு நிமிஷம் நின்னு கேட்போம். அது இருக்கட்டும் செல்வி, நம்ம குப்பாயி இருக்கல்ல, அவ மொவ எவனையோ லவ் பண்ணிட்டு இருக்காளாமே, உண்மையா? உனக்கு ஏதாவது தெரியுமா? அதானே, இன்னும் என்னடா ஒரு கதையை பத்தியும் கேட்கலையேன்னு நினைச்சேன். கேட்டுட்டியா? அதான் கேட்டுட்டேன்ல, என்னன்னு சொல்லு. ஆமா சின்னத்தாயி, நானும் அப்படிதான் கேள்விப்பட்டேன். ஆனா உண்மையா பொய்யான்னு எல்லாம் நமக்கு தெரியாது. ஊர் ஃபுல்லா அப்படிதான் பேச்சு அடிபட்டுட்டு கிடக்கு. அவ லவ் பண்ணுக பையன் வேற ஒருத்தரும் இல்ல, நம்ம சண்முக அண்ணன் இருக்காவல்ல, அவருக்கு மொவன் தானே பேச்சு அடிபட்டுட்டு கிடக்கு. அதான் உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்டேன். யாரு சின்னத்தாயி? ரமேஷா? அவன் அப்படிப்பட்ட பையனே கிடையாதா, ரொம்ப தங்கமான பையனாச்சே. தங்கமான பையன் தான், நல்ல வசதியும் உண்டுல வீட்டுல. அதான் வசமா வளைச்சு போட்டுலான்னு தான் குப்பாயி விஷயம் தெரிஞ்சும் வெளியில ஏதாவது காட்டிக்காம இருப்பா. எல்லா விஷயத்தையும் இந்த கிழவி தெரியாத மாதிரி செல்வி கிழவிட்ட கேக்கு. கடைசியில இந்த மாமியார் கிழவி எல்லாம் செல்வி கிழவிக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுக்கு. அப்படின்னா எல்லா விஷயத்தையும் இந்த மாமியார் கிழவி தெரிஞ்சு வச்சுட்டு தான் அந்த கிழவிட்ட கேக்கும் போல. ஆமா, உன் மருமவ எங்க குப்பாயி? நான் வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, ஒரு வாய் காப்பி தண்ணி வேணுமான்னு கூட கேட்கல. செல்வியத்தே, நான் இங்கதான் இருக்கேன், எங்கேயும் போகல. ஓ, நீ இங்கதான் இருக்கிறியா சின்ன பொண்ணு? நாங்க பேசுறதெல்லாம் அப்போ நீ ஒட்டு கேட்டுட்டு தான் இருக்க, அப்படித்தானே? நீங்க இங்க ஹால்ல உட்கார்ந்து பேசுறது கிச்சன்ல இருக்க எனக்கு அங்க வரைக்கும் கேக்கும், ரோட்ல போறவங்களுக்கே கேட்கும் போல. இந்த லட்சணத்துல நான் வேற வந்து ஒட்டு கேட்கணும் மகன் ஒட்டு.
அவ்வளவு சத்தமாவா பேசிட்டோம்? சரி சரி, இந்த சின்ன பொண்ணு ஸ்வீட்டை வாங்கிக்க. ஸ்வீட் எதுக்கு தாரேன்னு எல்லா விஷயமும் உனக்கு கேட்டிருக்கும்ல. ஸ்வீட்டை நீயும் சாப்பிடு, உன் புருஷனுக்கும் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடு. அப்படியே ஒரு கப்பு காப்பி தண்ணியை போட்டு கொஞ்சம் முறுக்கு மிச்சர்லாம் இருந்தா எடுத்துட்டு வா. என்னது, காப்பி தண்ணியை போட்டு முறுக்கு மிச்சர்லாம் எடுத்துட்டு வரணுமா? எதுக்கு? நீங்க இங்க உட்காந்து வெட்டியா ஊர்கதை பேசைக்கு நான் உங்களுக்கு சேவை செஞ்சுட்டு கிடக்கணுமோ? என்ன மருமோளே, வாய் ஓவரா நீளும்? ஒரு வயசானவனு கூட பார்க்காம உன் இஷ்டத்துக்கு எடுத்தெறிஞ்சு பேசிட்டு கிடக்கா. அவ நம்ம மேல உள்ள பாசத்துல ஸ்வீட் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து தந்திருக்கா. நீ என்னடான்னா அவளுக்கு காப்பி தண்ணி போட்டு கொடுக்க இப்படி வருத்தப்படுதா? உங்க மேல உள்ள பாசத்திலே இந்த கிழவி பால்கோவா கொண்டு வந்திருக்குன்னு நினைக்கிறியே? ஒத்தையில தின்னா இந்த கிழவிக்கு சுகர் வந்துரும்னு சொல்லிட்டு உங்கள்ட்ட கொண்டு வந்து தந்திருக்கு. இந்த கிழவிக்கு மட்டும் சுகர் இல்லைன்னா ஒரு பீஸ் கூட உங்களுக்கு கொண்டு வந்து தந்திருக்காது. அதை முதல்ல மனசுல வச்சிடுங்க. அப்படித்தானே செல்வியத்தே? ஆமா சின்ன பொண்ணு.